சில விசுவாசிகள் அவங்க பாட்டுக்கு வருவாங்க கூட்டம் ஒம்பது மணி தொடங்கினா ஒன்பது உள்ள வருவான் பன்னிரெண்டு மணிக்கு முடியுதுன்னா பதினொன்று ஐம்பது லட்சத்துக்கு பேக்கெல்லாம் கட்டி செருப்பை கையில் எடுத்துருவாங்க வாருதுன்னு தெரியாது போறதுன்னு தெரியாது சில ஆட்கள் நாற்பது வருஷமா ஊழியத்தில் இருப்பான் அவர் மறிக்கும் பொழுது சாட்சி சொல்லுவாங்க இவரும் பாஸ்டர் அப்போ தான் நமக்கு தெரியும் இவர் பாஸ்டரா முக்கில் நிற்கிறத நான் பார்த்துருக்கேன் தோத்தர் இவன் விஸ்வாஸ் அப்படியா ஞாயிற்றுக்கிழமை ஒரு பையன் எடுத்துட்டு போனதை பார்க்கலாம் அவன் எங்க போனான்னு தெரியாது ராஜா சபையில் சிலர் இந்த மாப்பிள்ளை மாதிரி வந்துட்டு மாப்பிள்ளை மாதிரி போவாங்க ஐன் பண்ணது குலையப்படாது அப்படியே வருவான் எல்லோரும் இணைந்து ஆராதிப்போமா அப்படின்னு சொன்னால் போதும் இப்படியேன்னு மாவாட்டுவான் பார்த்துக்க அவனை பேசாமல் ஒரு உரலில் கொண்டு நிப்பாட்டி ஒரு பக்கம் அரிசியை உள்ளே போட்டோம்னா கூட்டம் முடிஞ்சோடனே துவச்ச சுட்டு விடலாம் ஆமா இப்படியே நிற்பான் எல்லாரும் இணைந்து ஆராதிப்போமா இப்படியே நிற்பான் நீங்க பார்த்துருக்கீங்களா நான் போன வாரம் மூணு சபை போயிட்டேன் மூணு சபையிலையும் பார்க்குறேன் ஆமா இந்த வாரம் இனி நாளையிலேருந்து வேற இருக்குல்ல போற இடம் பூரா ஒரு குரூப் இருக்கு கிரைண்டரை கொண்டு வாராம் வரும்போது ஆமாங்க வருவா அங்க நின்றுக்கிட்டு பாஸ்டருக்கு இருக்கு பிரைஸ் எல்லாச்சும் இடி விழ அப்படின்பா பெயர் வந்தால ஆனால் சில பிள்ளைகள் இருக்காங்க தெரியுமா ஆராதனை நேசித்து அப்பாவை நேசித்து பகல் முழுவதும் கஷ்டப்பட்டாலும் வேதத்தில் கையுமா ஓடி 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 சிலரெல்லாம் பார்த்துருக்கேன் பிரத நடந்து நடந்து தலை செய்வோம் நடந்து நடந்து தலை செய்வோம் பிள்ளைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு ஓடி எங்கே போகிற கூட்டம் உண்டுக்கு கூட்டம் உண்டம்மா இந்த இரண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷமா வேதம் தேசத்தில் சொல்லப்படுதுன்னா அதுவெல்லாம் மரியாதை உள்ளவனா சபைக்கு வந்தவனால தன்னை மறந்து தெய்வத்தை சிநேகித்து பிரயாசப்பட்டவனால எத்தனை பேர் ராமேன் சொல்ல முடியும் இந்த இடத்தில் கூடி வந்த உங்களுக்கு களைப்பு இல்லைங்களா இல்லையாமா பகல் முழுவதும் வேலைக்கு போனீங்களே பிரதே ஓடோடி வந்தால அஞ்சு மணி வரைக்கும் செய்த வேலைய அம்மின் தோத்தரை நால்ரைக்கு முன்னே முடிச்சுட்டு தான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவனுக்கு அடையாளம் அலையிலோயா ஏன் சபையில் ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறான்னா கரெக்ட் ஐடென்டிஃபை பண்ணிடலாம் அமீன் தோதர நம்ம அமீன் சபை அமீன் சபைக்குள் கிறிஸ்தவனாக இருக்கிறவன்ட்ட வேலை சொல்லணும் நீங்கள் எதை செய்ங்க நீங்கள் எதை செய்ங்க நீங்கள் எதை செய்ங்க ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்ன சொல்லுவான் இனி ஏதாவது செய்ய உண்டோ பாஸ்டர் இனி ஏதாவது செய்ய உண்டோ பாஸ்டர் கிறிஸ்தவனாக இருக்கிறவனுக்கும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவனுக்கும் நம்ம சிம்பிளாக வித்தியாசம் பார்த்துடலாம் சபைக்கு எதிர்காலம் கிறிஸ்தவனா இருக்கிறவமில் கிறிஸ்தவுக்குள்ள இருக்கிறவன் இந்தியாவின் எழுப்புதல் கிறிஸ்தவனா இருக்கிறவனை கொண்டு போகலான்னு நினைக்க இன்னும் இன்னும் செய்ய உண்டோ நாலு அஞ்சு மணிக்கும் முன்ன வேலை முடியும் ஏதாவது ஆலயத்தில் செய்ய வேண்டிய வேலை உண்டோ சொல்லுங்க வந்துடுவேன் என்ன நம்ம பாஸ்ட நம்ம சபைகளின் ஜீவனே இந்த பிள்ளைகள் தான் பிரத அந்த பட்டியலில் இருக்கிறீர்களா வாழ்ந்தருவ தெய்வம் ஒன்னும் மறக்க முடியாது மறக்க முடியாதுடா ஆயிரம் ஜனங்கள் ஒரு சபையில் இருந்தாலும் அஞ்சு பேராது ஒரு மூலையில இருப்பான் பார்த்துக்க எப்படி எல்லாரும் சேர்ந்து கெட்டுவாங்க அந்த அஞ்சு பேரும் தான் நிறுத்துவான் கெட்டுறது ஈசி கெட்டுனதை நிறுத்துறது கஷ்டம் கிறிஸ்தவம் கெட்டுவான் கிறிஸ்தவக்குள் இருக்க நிறுத்துவான் நம்ம சபையில் ரெண்டு பேரும் வேணும் நிறுத்தினா பிற கெட்டதாரு தான் சிலரை கொல்லாம போட்டிருக்காது புரியும்னு நினைக்க ஒன்றும் செய்ய முடியாது கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வாங்க சகோதரா நான் இத்தனை வருஷங்கள் கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்தவனாக இருக்கிறேன் என் தெய்வத்திற்கு வேண்டி ஏதாகிலும் ஒன்றை செய்கிற பிரயாசப்படுகிற கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அழுகிற என் கண்கள் அழுகிறவற்றை காணாமல் கல்லறை செல்லாது ஒரு தடவை என் நான் சோதிக்க முயற்சித்தேன் நம்ம பலரும் சொல்லுவோம் நம்ம ஆயிரம் இருக்காங்க ஆயிரத்தி ஐநூறு இருக்காங்க நம்ம சொல்லுவோம் உரிப்படியா ஏதாவது உண்டான்னு பார்க்கணும் நம்மளும் சொல்லு பலரும் சொல்லு ஜஸ்டின் நான் சொல்லுங்க பாஸ்டராட்டு ஒரு நாள் ஒரு மக்க எடுத்து எல்லாரும் நடந்து போகிற ஒரு இடத்துல போட்டிருந்தேன் இருந்தேன் தான் போட்டேன் போட்டது வேலைக்கிழமை சாங்கியாலாம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வர அந்த மக்க யாரும் எடுக்கலை நான் டெய்லி காலையிலையும் வந்து அதை பார்ப்பேன் மக்கு கிடந்துக்கா கிடந்துக்கா வெள்ளி வந்தேன் மக்கும் கடந்து எழுப்புதல்னா எழுப்புதல் பாட்டு உண்மையில ஒவ்வொரு துணையும் பிடுங்கி எறிஞ்சிருவானு பயமா இருந்த வெள்ளி ராத்திரி சனி பகல் சனி ராத்திரி ஞாயிறு பகல் நான் வரும்போது இனி அதங்க கிடக்கண்டான்னு சொல்லி நான் எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துல வச்சிட்டு சொன்னேன் மூணு நாளா ஒரு தண்ணீர் குவிளை ஒரு மக்கு ஒண்ணுங்க கடந்து நான் டெய்லி பார்ப்பேன் வெளியே போயிருந்து சிசிடிவி கேமரா எடுத்து பார்ப்பேன் ஆறாவது எடுத்திருக்கான்னு அப்ப நான் நினைச்சேன் ஆயிரம் பேரும் ஆயிரத்தி ஐநூறு பேரும் உண்டுன்னு நான் சொல்லுது வேஸ்ட் ஏன்னா வழியில் கிடக்குற மக்கை எடுக்கிறதுக்கு ஒரு நாதி கிடையாது சிந்திக்கணும் அம்மா பயங்கரமா சொல்லுவோம் பயங்கரமா சொல்லுவோம் அன்னைக்கு நான் நினைச்சேன் இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் நான் இனி கிறிஸ்தவர்களை உருவாக்க கூடாது இருக்கிறவர்களை இருக்கிறவர்களைத்தான் உருவாக்கணும் ஏன்னா எழுப்புதல் கிறிஸ்தவனால வராது கிறிஸ்தவுக்குள் இருக்கிறவனால தான் வரும் அது என்னுடைய ஊழியத்தில் நான் கண்ட தோல்வி பிரசங்கித்தேன் வியாதிகளை சுகமாக்கும் கூட்டங்களை நடத்தினேன் வர்றங்களை குறித்து ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் ஆனா நான் இதுவரையிலும் என் ஆண்டவருக்காக பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க நான் தவறினேன் அன்று தீர்மானித்தேன் தெய்வம் எனக்கு வேண்டி செய்ய வேண்டும் என்கிறவன் கிறிஸ்தவன் தெய்வத்திற்கு வேண்டி ஏதாகிலும் ஒன்றை நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் எங்கண்ண கத்தார் எத்தனை பேர் அலையிலு சொல்ல முடியும் இன்று ராத்திரியில் என்னுடைய செய்தியை கேட்கிற தெய்வ ஜனத்தில் தெய்வத்திற்கு வேண்டி பிரயாசப்படுகிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி மார்தட்டுகிறவன் கரம் தட்டி நன்றி சொல் பார்க்கலாம் வரும் எழுப்புதல் வரும் வரும் நிச்சயம் வரும் ஏனென்றால் தெய்வத்திற்காக ஏதாகிலும் ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கூட்டம் நம் நடுவில் இருந்து கத்தறி எழுப்பியிருக்கிறார்